அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவையில் புளியோதரை, ஊறுகாய், தண்ணீர் பாட்டில் இன்றைய தயாரிப்பும் பேக்கிங் செய்து களப்பணியில் கொடுத்து சேவை செய்பவர் ராம்ஜி ட்ரஸ்டின் புதல்வன் சிவஹரீஷ். இப்படியான இறை சேவை தடைபடாது தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதற்கு கொடுத்து உதவும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் ராம்ஜியின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த சேவை தொடர்ந்து நடந்திட நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு 12AA மற்றும் 80G உள்ளது. உங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ பூஜை காலங்கள், பண்டிகை காலங்கள், பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் திதி நாட்களிலும் இந்த சேவைக்கு நீங்கள் நன்கொடை வழங்கி உதவலாம். இந்த பகிர்வு உங்களுக்கு உதவாவிட்டாலும் யாருக்கேனும் உதவக்கூடும். பகிர்ந்து உதவுங்கள். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.